நான்காம் பாசுரம் தோன்ற காரணம். கண்ணன் திருவடிக்கீழ் குற்றேவல் விரும்புபவர்களையே அழைத்தார். அவர்கள் மங்களாசாசனத்தை விரும்பி அருகில் இருப்பவர்கள், நீரிலே நீர் சேர்ந்தாற் போல சேர்ந்திருக்கும் அவர்கள். அப்படியும் மனம் திருப்தி அடையாமல் கண்ணன் கை பார்த்திருக்கும் அவர்கள் என்னும் இந்த அளவை கொண்டு ஆத்ம பிராப்தி காமரையும் செல்வங்களை விரும்பும் காமரையும் அழைக்க எண்ணங்கொண்டு அதில் முந்துர ஆத்ம பிராப்தி இச்சை கெடுதல் ஆகையாலே அவர்களை முதலில் அழைக்கிறார். எதற்காக முதலில் என்றால் கண்ணன் உறவுக்கு பகவத் சம்பந்தம் உபகரணமாக சரீர வீடு பேறு கூடாது என்பதாலும் அந்த பேற்றில் புகுந்தால் மீள இயலாது செல்வங்களில் ஆசைப்படுபவர்களுக்கு பேறு ஆயுள் முடிவிலே என்பதாலும் அவர்களுக்கு கண்ணன் அடிமை உறவுக்கு தகுதி உண்டு என்பதாலும் ஆத்ம காமருக்கு அந்த தகுதி கெட்டுவிடும் என்பதாலும் பாழுங்கிணற்றில் விழப்பார்ப்பவனை முன்பட அழைக்கிறார். பிற பலனில் இச்சை உள்ளவர்களை அழைத்தால் வருவார்களா என்றால் கண்ணன் அன்பின் சீர்மையும் கைவல்யத்தின் துன்பத்தையும் அறிவித்தால் விட்டு பற்ற வேணும் என்னும் ஆத்மகுண பேதரையே அழைக்கிறது.
ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடுமணம் உடையீர்கள் வரம்பு ஒழி வந்து ஒல்லை கூடுமினோ. நாடும் நகரமும் நன்கு அறிய நமோ நாராயணாய என்று பாடுமணம் உடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே.
விளக்க உரை. ஏடு என்பது பொல்லாங்கு. உங்களை பொல்லா நிலத்திலே இடுவதற்கு முன்னம் ஏடு என்றது சூட்சுமமான சரீரத்தை பஞ்சபூதங்களில் ஆன சரீரத்தை காட்டிலும் முதலில் அதனுடைய வடிவமாக நிற்பதாலே பாலில் ஏடு என்பது போல சொல்கிறது. சுய காரணமான மூலப்பிரகிருதியிலே சேருவதற்கு முன் இதனை இப்படி நிர்வகிப்பது ஏடு என்று உடம்புக்கு பேராய் சூட்சும ரூபமான ஆத்ம சரீரம் சுயகாரணமான மூலப்பிரகிருதியில் லயிப்பதற்கு முன் இந்த சொல்தான் இவர்களின் அனர்த்தத்தைக் கண்டு அழைக்கிறார் என்பது வெளிப்படுத்துகிறது.
இவர்கள் சுதந்திரர்களாக இருக்கும் தூரத்தை சொல்லி உடனே எங்கள் குழுவில் புகுங்கள் என்கிறார். கேவலரும் சமமாகவே இருப்பது, ஒருவரின் நன்மை ஒருத்தராகவே இந்த குழு இருப்பது. கைங்கரியத்தின் எப்போதும் ஈடுபட்டிருப்பவர்களும் உன்னையே போகமாக கொண்டிருப்பவர்களும் நொடிதோறும் புது புது ரசங்களாக நெஞ்சு உருகுபவர்களும் எப்போதும் ஒருவருக்கு ஒருவர் அடிமையாக இருப்பதை ஆசைப்பட்டிருப்பவர்களையும் அடியேனுக்கு வணங்கத்தக்கவரான உன்னுடைய பரிவாரங்களுடன் நித்தியமாக கூடப்பெறுவேனாக என்பவர்கள் கூடும் மனம் உடையவர்கள். இந்த திரளிலே புகுவதற்கு என்ன அதிகாரம் வேணும் என்றால் புகுருவோம் என்னும் நினைவே வேண்டுவது. மாதா பிதாக்களை வணங்குவதற்கு இச்சை மட்டுமே வேண்டுவது. உடையீர்கள் இந்த இச்சையினாலே வந்த பலன் அதிசயத்தாலே குபேரன் என்னுமா போலே விழிக்கிறார். கூட நினைப்பவருக்கு செய்ய வேண்டுவது முன்பு நின்ற சிறுமையை குலைத்து வரவேணும். வரம்பொழி வந்து வரம்பொழிய என்கிற இது வரம்பொழி என்று கிடக்கிறது. கண்ணன் சர்வேசனுக்கு பிரகாரபூதனாய் அவனுடைய சொரூப ரூப குண விபூதிகளை அனுபவிக்க இட்டு பிறந்தவன் கிழத்தனம் மரணம் என்பவை நீங்கி என்னை அடைந்து அவர்கள் பிரம்மம் எனப்படும் ஆத்மஸ்வரூபத்தையும் பிரகிருதி முழுவதையும் பிரஜா உற்பத்தி கர்மம் முழுவதையும் அறிகிறார்கள். சுய அனுபவத்திலே மூழ்கி வரம்பை இட்டு கொள்ளாமல் அத்தை ஒழிந்து வாருங்கோள் என்கிறார். ஒல்லை கூடுமினோ கிட்டுகிற பலன் வரத்தை அதன் மேன்மையை நினைத்தால் பதறிக்கொண்டு வந்து விழ வேண்டாமோ? ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் என்றது சரீரத்தின் நிலையற்ற தன்மையைப் பற்றி, ஒல்லை என்றது பற்றுகிற பொருளின் நிச்சயத்தை பற்றி. கூடுமனை மனமுடையீர் கூடுமினோ என்று அருளிச் செய்தது விருப்பத்தை பற்றி. நாடும் நகரமும் நன்கறிய இத்திரளிலே புகுவதற்கு வேண்டியதை அருளினவர் இதற்கு மேல் பல்லாண்டு பாடுவதற்கு வேண்டியதை அருளுகிறார். நாடு என்று பிற பலன்களை விரும்புபவரைச் சொன்னது. நகரம் என்று பிற பலன்களில் இச்சை இல்லாதாரைச் சொல்லிற்று. காப்பிடுவதன் தன்மையை நன்கறிய வேணும். நமோ நாராயணாய என்று இந்த அளவும் போராது தன் சொரூபத்தை உள்ளபடி அறிந்து சொரூபத்துக்குத் தக்க குற்றேவலை பற்ற வேணும். வைணவனாய் வரவேணும். கண்ணன் பக்கல் பண்ணும் அனுகூலம் ஒன்றே பலன்.
பாடு மனமுடையீர்கள் பத்தராய் உள்ளீர்கள் நினைத்திருக்கும் அளவு போராது அன்புக்கு போக்குவிட்டு பாடுவோம் என்னும் நெஞ்சு உண்டாகும்படியான காதலை உடையீராகில் வந்து திருப்பல்லாண்டு பாடுங்கோள். இந்த திரளிலே புகவேணும் என்று ஆசைப்படுபவர்கள் பாடுங்கோள். அந்த அளவு போராது உங்களுடைய விருத்தி பொருளும் பெறவேணும் என்று நினைப்பவர் திருப்பல்லாண்டு பாடுங்கோள் என்று செயலை இரண்டாக்கி நிர்வகிக்கிறார்.